ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முளைக்கீரை இலை கூட்டு வைக்க போகிறோம். அதற்கு முளைக்கீரை ஒரு கொத்து எடுத்துக்குப்போம். சரி, முளைக்கீரை ஒரு கட்டு எடுத்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள்.
நைஸாக
முளைக்கீரை பாருங்கள், இது மாதிரி தண்டை வந்து தனித்தனியாக அரிஞ்சிங்க.
தண்டு கீரை எல்லாத்தையும்
தண்டு கீரை எல்லாத்தையும் பொதுவாக அரிஞ்சிங்க, ஏன்னா நம்ம இலை கூட்டு வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காய் எடுத்து நம்ம இது மாதிரி திருவி வச்சுக்கலாம். அதில் பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுலேயே வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இதை அரைச்சி முடித்து ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் நம்ம வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டு அரைச்சாச்சு. இப்போ ஜீரகத்தை போட்டு ஒரு ரவுண்டு அரைச்சிக்கலாம். அடுத்தது இலைக்கூட்டுக்கு பாசிப்பருப்பு வந்து நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வேக வச்சுருக்கோம். இதோ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிங்க. ஒரு வானல் வச்சிங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டோம்.
ம்
இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம்.
ஒரு கரண்டி
ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. பாருங்கள், நல்லா வடிகட்டி வச்சுட்டோம். கீரையை வந்து நல்லா வடிகட்டி வச்சுட்டோம் தனியாக. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி தாளிச்சிடலாம்.
வெங்காயம் தக்காளி
பாருங்கள், சாரி வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம்.
வதக்க வதக்க
நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம கீரையும் ஆட் பண்ணிடலாம். முளைக்கீரையும் ஆட் பண்ணிடலாம். கட் பண்ணி அலசி வச்சுருக்கிற முளைக்கீரையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா வதக்கிடுங்க.
ம் தேவையான
இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வதவி இருக்குது. கொஞ்சம் லைட்டாக வதவினாலே போதும். இப்போ நம்ம அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை அதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், பருப்பு வேக வச்ச தண்ணியை மட்டும் தான் இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
மிளகாத்தூள் மட்டும்.
பருப்பு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இலை கூட்டு வச்சிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இலை கூட்டு. இப்போ பருப்பு நல்லா கடைஞ்சி விட்டுங்க. பருப்பு நல்லா கடைஞ்சி இது போல் தனியாக எடுத்து வச்சிங்க. நம்ம மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாய் தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்க.
ம் போதும்.
இப்போ நல்லா கரண்டி ஆட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இப்பயே வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்ச அந்த பாசிப்பருப்பை இதில் ஆட் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்துச்சுன்னா நமக்கு இலை கூட்டு ரெடி ஆகிடும். அடுத்து நம்ம தாளிக்கலாம்.
தேங்காய் போடணும் அடுத்து.
ஓ சாரி, அடுத்தது நம்ம தே அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பச்சை மிளகா பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வந்த உடனே அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுத்தது இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய், சோம்பு, பச்சை மிளகா சேர்ந்து அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ கரண்டி ஆட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்தது ஒரு கொதி வந்த உடனே நம்ம தாளிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இலை கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சும்மா ஒரு பத்து நிமிஷத்துலேயே வச்சிடலாம். எல்லாம் ரெடியாக இருந்ததுன்னா லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கங்க.
ம்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் வைக்கிற அதே இலை கூட்டு அதே டேஸ்ட்டு.
ஹோட்டலில்
கலையில் கல்யாண வீடு மட்டும் இல்லைங்க, ஹோட்டல்லையும் நமக்கு அந்த இலை கூட்டு வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் வைப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இலை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சிங்க. ஒரு கரண்டி வச்சுருக்கோம், எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டாச்சு.
மிளகா,
அடுத்தது மிளகாய், முழு மிளகாய் இரண்டு சிவப்பு மிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்.
சீரகம் நாலு.
ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கங்க.
ம்
இப்போ நல்லா தாளிச்சிட்ருக்கோம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம அப்படியே இலை கூட்டு வந்து நல்லா தாளிச்சிடலாம்.
ம் போட்டு
ஆ சூப்பராக தாளிச்சாச்சு. நமக்கு இலை கூட்டு ரெடி ஆகிடுச்சு.
ஒரு கொதி விட்டு எடுத்துட்டு வந்துடணும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான இலை கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இலை கூட்டு, முளைக்கீரையில் செஞ்ச இலை கூட்டு. இன்னும் பல கீரை இருக்குது, இலை கூட்டு செய்யறதுக்குனே சூப்பராக இருக்கும். பசலைக்கீரை அதுலேயும் இலை கூட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதானே. பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு.
நிறுத்திட்டேன்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. சூப்பராக வந்திருக்கு. ஓகே, இப்போ சாதத்தில் போட்டு நம்ம அப்புறம் பொறுமையாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த முளைக்கீரை இலைக்கூட்டை வந்து சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பச்சை பசேன்னு இருக்குது இலைக்கூட்டு.
ம்.
இருங்க, தொட்டுட்டு சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. ஆனால் உண்மையில சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் தக்காளி சாதத்துக்கு இந்த இலைக்கூட்டு, முளைக்கீரை இலைக்கூட்டு வேறு லெவலில் காம்பினேஷனாக இருக்குது. ம் ஆ சூப்பர் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.